சொர்ணா, எப்படி இருக்கு பரோட்டா?
சாப்பிடும் போது எதுக்கு பேசுறீங்க? சாப்பிட்ற வேலையை பாருங்க.
எப்படி இருந்ததுன்னு தானே கேட்டேன்.
செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த முக்கு கடையில் முன்னாடி கடையில் தானே வாங்கினீங்க பரோட்டா, அது எப்பவுமே சூப்பராக இருக்கும். இது என்ன கேள்வி வேற.
ஸ்வர்.
மினி, ஏ மினி, ஏ மினி,
அக்கா,
என்ன மினி? சாப்பிடியா? பரோட்டாவும் கோழிக்கறியும் செமையாக இருக்கு.
இந்த அக்கா சாப்பிட கொடுக்கும் தான், ஆனால் கொடுத்த கையோடு என் மாமியார்கிட்ட போய் போட்டு கொடுத்துருமே. புரட்டாசி மாசமா அதுவுமா விழாலாம் கிடையாதான். மினி வந்து பரோட்டாவும் கோழிக்கறியும் எங்கள் வீட்டில் சாப்பிட்டான்னு சொல்லிடுமே. வேணாமே வேணாம்.
ஏய், நான் கேட்டே இருக்காங்கன்னு பார்த்துட்டு இருக்கேன்.
ஐயோ, வாசனை வேற மூக்கு தொலைக்குதே. ஆ ஆ வேணாம் சொன்னாக்கா. புரட்டாசி மாசம் இல்லை, நாங்கள் விரதம்.
பரவாயில்லடி, உங்க வீட்டில் தானே விரதம், இங்க சாப்பிட்டு போ.
ஐயோ, நானும் நினக்க விரதம். இங்கே மட்டும் சாப்பிட்டு போனா அவ்வளோதான். என் மாமியாருக்கு மட்டும் தெரிஞ்சுது நான் தொலைஞ்சேன். பக்கத்து வீட்டிலேருந்து வாசனை வந்தாலே மாஸ்க் போட்டுக்குது அது. சிக்கனு கோழின்னு சொன்னாலே வாயை போய் கூப்பிச்சுட்டு வா, பல்ல வலிக்கிட்டு வான்னு 10 தடவைன்னு சொல்லுது. இந்த லட்சத்தில் இதெல்லாம் சாப்பிட்டு போனேன்னு தெரிஞ்சுது என்னை வீட்டுக்குள்ளேயே சேர்க்காது என் மாமியார்.
சரிடி, இப்போ எதுக்கு வந்த?
சும்மா தான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கலான்னு வந்தேன். சரிக்கா, நான் வரேன்.
ஆ சரிடி.
எப்படியாவது இந்த பரோட்டாவும் கோழிக்கறியும் வாங்கி சாப்பிட்டே ஆகணும். புரட்டாசி மாசமாவது மண்ணாவது. ஏன் சொன்னா நீலாம் அந்த புரட்டாசி மாசம் விரதம் நான்வெஜ் எல்லாம் சாப்பிடாம விரதம்லாம் இருக்க மாட்டியா?
வருஷம் பூரா கறியும் மீனும் சாப்பிட்டுட்டே இருக்க.
ஏன் உங்களுக்கு என்ன வந்தது? வாங்கி கொடுக்க கசக்குதா? டெய்லி புடலங்காய் கூட்டு வெண்டைக்காய் பொரியலையும் செஞ்சு போட்டுமா?
ஒன்னும் வேண்டாமா தாயே.
அப்போ சாப்பிட்ற வேலையை மட்டும் பாருங்க, தேவையில்லாம பேசிட்டு இருக்காதீங்க.
என்ன வாசனை! இன்னும் மூக்குலையே நிற்குது அந்த வாசனை. பரோட்டாவும் கோழிக்கறியும் சாப்பிட்டா எவ்வளோ சூப்பராக இருக்கும். எனக்கு அதெல்லாம் தெரியாது. எனக்கு இப்பவே சாப்பிட்டே ஆகணும்.
மினி,
ஆ என்னங்கத்தே?
பக்கத்தூர்ல கோவில் திருவிழாவான், நானும் ரகுவும் போயிட்டு வந்துடும். நீ தான் வர முடியாதுல்ல, அதனால நானும் ரகுவும் போயிட்டு வந்துடும். சரியா? வீட்டையும் குழந்தையும் ஒழுங்கா பார்த்துக்க. அவனை எங்கன்னா இங்கே விட்டுட்டு ஊர் சுத்த போயிடாத. ஸ்கூலாக இருந்தால் கூட போய் தொலைவான், அதான் லீவ் விட்டாங்கல்ல, அதனால குழந்தைய பத்திரமா பார்த்துக்க. சரியா?
ஆ சரிங்க அத்தை.
சரிங்க அத்தை சொல்லுங்க அத்தைன்னு சொல்லிட்டு ஊர் சுத்த போயிடாத மலமாடு மாதிரி. அங்கே குழந்தையும் வீட்டையும் ஒழுங்கா பத்திரமா பார்த்துக்க.
சரிங்க அத்தை, நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் போயிட்டு வாங்க, கிளம்புங்க.
ரத்தத்திலே குறியா இருப்பியே.
சரி மினி, அப்ப நானும் அம்மாவும் போயிட்டு வரோம். பத்திரமா பாத்துக்க வீட்டையும் குழந்தையும், சரியா?
அதான் உங்கள் அம்மா தான் சொல்லிட்டாங்களே, நீங்கள் வேற என்ன பின்பாட்டு. கிளம்புங்க கிளம்புங்க.
என்ன கிளம்புங்க கிளம்புங்கன்னு ரெண்டு பேரும் தத்திக்கிட்டே இருக்க. எங்களை தொத்திட்டே எதனா பிளான் வச்சிருக்கியோ?
அதெல்லாம் ஒரு பிளானும் இல்லை. உங்கள் அம்மா இங்கேருந்து கிளம்புனாலே எனக்கு சந்தோஷம்தான். கிளம்புங்க முதல்ல, ஒரு 2 நாள் நிம்மதியாக இருப்பேன்.
சரி போயிட்டு வரோம். என்னமோ சரியில்லை.
ஓஹோ, ஐயா சரி சரி, நான் நினைச்சது நடக்க போகுது. மாமியார் காரி ஊருக்கு போயிட்டா. ஐயோ எப்ப விடியும் தெரியலையே. விடிஞ்சதும் பரோட்டாவும் கோழிக்கறியும் வாங்கி சாப்பிட்ற வேண்டியதுதான். ஓஹோ, ஜாலி ஜாலி ஜாலி.
என்ன வாட்டமா ஆடிட்டு இருக்கா பாத்தியா இவோ? நாங்க ரெண்டு பேரும் கிளம்புறோம்னா ஒரே குஷி இவளுக்கு.
ஜல்லியோ ஜிம்தான டொல்லியோ கும்தான.
ஏன் மனமாட,
அத்தை இன்னும் கிளம்பலையா நீங்க?
நாங்க கிளம்புறது இருக்கட்டும், நான் கிளம்புறேன்னு சொன்னதுதான் என்ன குஷிடி உனக்கு? இந்த ஆட்டம் ஆடின்னு இருக்க.
அது அப்படிலாம் ஒன்றும் இல்லத்த.
நாளைக்கு பால்கார வந்தா அவனுக்கு காசு கொடுக்கணும். அந்த மேஜை மேல வச்சிருக்கேன், அதை சொல்றதுக்கு தான் வந்தேன். இப்ப கிளம்புறேன், ஆடிக்கிட்டு கடை.
சரிங்க அத்தை, சீக்கிரம் கிளம்புங்க.
ச்சே, என்ன பொம்பளையோ இவ. புருஷனும் மாமியாரும் இல்லைன்னு என்ன குத்து குத்துறாப்பார்.
எம்மா கிழவி கிளம்பிட்டது நினச்செல்லாம் ஆடிட்டு இருந்தேன், நல்லா மாட்டினேன். போயிட்டு வந்து வச்சு செய்யுமே கிழவி. எப்படியோ இப்ப கிழவி கிளம்பிடுச்சு. ஜல்லியோ ஜிம்தான்னா நாளைக்கு பரோட்டா தொட்டுக்க கோழிக்கறி வச்சுதான் அமுக்கு வேண்டி. ஜாலி ஜாலி விடிஞ்சிருச்சு. கடை 10 மணிக்கு தான் திறப்பான். அதுக்குள்ள வேலையெல்லாம் முடிச்சிடணும். இந்த பையன் வேற வீட்டில் இருப்பான். அவனுக்கு தெரிஞ்சா போட்டு கொடுத்துருவானே இந்த கேள்வி கிட்ட. அவனை எப்படி சமாளிக்கிறது? சமாளிப்பு எப்படியாவது சமாளிச்சுட்டு கடைக்கு போய் பரோட்டாவும் கோழிக்கறியும் வாங்கணும். அந்த பரோட்டாவை துண்டு துண்டா பிச்சு கோழிக்கறியில தொட்டு சும்மா வாயில வச்சா பா, அதல்லவா சொர்க்கம். நினைத்ததை நடத்தியே முடிப்பேன் நான் நான் நான். சரி சரி, இப்படியே ஆடிட்டு இல்லாம வேலையெல்லாம் சீக்கிரம் முடிச்சுட்டு கிளம்பணும். டே கண்ணா, சம்மத்தா டிவி பார்த்துட்டு அம்மா பக்கத்து வீட்டு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன் என்ன?
ஆ சரிம்மா.
எப்படியோ இவனை சமாளிச்சு இப்ப வெளியில கிளம்பிடணும்.
இந்த அம்மா பக்கத்து வீட்டுக்கு தானே போறேன்னு சொன்னாங்க, கையில எதுக்கு பையி?
இப்ப நம்மளை யாருக்கும் தெரியாது. அப்படியே போயிட்டு கமுக்கமா அப்படியே வந்துடணும். நல்ல வேலை தெருவுல யாரும் இல்லை.
என்னம்மா வேணும்?
அண்ணே பரோட்டாவும் கோழிக்கறியும்
பார்சலா சாப்பிடுவா?
பார்சல் அண்ணே. ஆசைப்பட்ட பரோட்டாவா வாங்கியாச்சு. வீட்டுக்கு போய் ஒரு கட்டு கட்ட வேண்டியதுதான். ஐயோ இவளா? ஐயோ இந்த நேரம் பார்த்தா காத்தடிக்கணும்.
ஆ சொல்லு கமலா.
எங்க வெளில போயிட்டு வராப்புல இருக்கு?
ஆ ஆ, ஆமா.
எங்க போயிட்டு வர?
ஐயோ, இவளுக்கு தெரிஞ்ச எங்க மாமியார்கிட்டே போட்டு கொடுத்துருவாளே. அது வந்து கமலா, பையன் முந்திரி அல்வா கேட்டான், அதான் கடைக்கு போய் வாங்கிட்டு வரேன்.
அப்படியா, சரி சரி.
தப்பிச்சேன். மூஞ்சி நல்லா முழுக்க முடிப்போம், அப்பதான் யாரும் கண்டுபிடிக்க முடியாது.
மினி,
செத்தண்டா, இப்ப எவனு தெரியலையே. ஐயோ, இந்த வடக்கியா? இவ என் மாமியாருக்கு பெட்டாச்சே, எல்லாத்தையும் போட்டு கொடுத்துருவாளே.
எதுக்கு இப்படி மூஞ்ச கொள்ள அடிக்க போற மாதிரி மூடி நிறுத்தி? எங்கேயாவது போய் கொள்ள அடிக்க போறியா? சோரி ஆயிட்டியா நீ?
ஆமா, போறான் கொள்ளடிக்கும் உன் வீட்டை தான். வா ஒருத்தி சோரி ஆயிட்டியா காரி ஆயிட்டியான்னு வந்துட்டா. என்ன வந்ததோ அந்த விஷயத்த சொல்ல மாட்டான். அது வந்துக்கா, ஒரே டஸ்ட் பொல்யூஷன் பாருங்க, அதான் அப்படி போட்டுட்டு இருந்தேன்.
ஓ அப்படியா, சரி. கையில என்ன பை வச்சிருக்குது? பைக்குள்ள என்ன இருக்குது?
பருத்தி கொட்டையும் புண்ணாக்கும். என்னவா அந்த உனக்கு என்னவா?
உன் மாமியார் வெளில இருக்க பொருள் எல்லாம் வாங்கி சாப்பிட விட மாட்டாங்களே, அப்படி இருக்கும்போது நீ என்ன வாங்கிட்டு வரே? குடு அந்த பையன் பாப்போம்.
ஐயோ அக்கா, இது என் பையன் ஸ்கூல் ப்ராஜெக்டுக்காக கல் மண்ணுலாம் கொஞ்சம் கேட்டிருந்தான், அதை தான் போய் எடுத்துக்கிட்டு வரேன்.
ஸ்கூல் ப்ராஜெக்ட்டுக்கா? சரி சரி, படிப்பு விஷயம் எனக்கு எதுக்கு வந்ததோ. சரி, நான் கிளம்புறேன்.
அப்பாடா, கிளம்பு கிளம்பு.
ஆ மினி,
என்னக்க?
உனக்கு விஷயம் தெரியுமா? நம்ம சாந்தி அக்கா பொண்ணு நந்தினி இல்லை, நேத்து யார் கூடவோ சினிமாக்கு வந்திருந்தான் ஒரு பையன் கூட. நம்ம சொன்னதான் சொல்லியிருந்தா. அதை பத்தி உனக்கு என்ன தெரியுமா?
அடி பாவி சொன்னாக்கா, அதுக்குள்ள ஊரெல்லாம் கொடுத்துட்டியா? இவளுக்கு தமிழே தெரியாட்டியும் ஊரெல்லாம் பத்த வச்சிடுவாளே. இதை பத்தி இவகிட்ட போய் சொல்லி வச்சிருக்கேன் இந்த அக்கா. கொட்டவுளே.
என்னடி மினி, உனக்கு தெரியுமா தெரியாதா?
எனக்கு எதுவும் தெரியாதுக்கா, தெரிஞ்சுக்கோ வேணாம், நான் கிளம்புறேன்.
இருடி, ஃபுல்லா கேட்டுட்டு போ.
ஐயோ, பரோட்டா வேற ஆறுதே. இவ ஒருத்தி வடக்கி வாங்கிட்டு போத்தான் கோழி குருமை வச்சு உன் தலையில ஊத்த போறேன் பாரு.
என்னடி ஆர்வமா கேட்பேன்னு பார்த்தா எதுவுமே கேட்க மாட்டே.
ஊருக்கு அதெல்லாம் எனக்கு எதுக்கா? எனக்கு 1008 வேலை இருக்குது, நான் கிளம்புறேன். நீங்களே போய் வேற யாருக்குன்னா சொல்லுங்க.
இவ இன்னாத்துக்கு இந்த ஓட்டம் ஓடுறா. இவ இல்லாட்டி என்ன, நான் வேற யாருக்கிட்ட போய் இதை பத்தி பேசிக்கிறேன். ஊர்க்கதை அப்படின்னா கேட்கறதுக்கும் நிறைய பேர் இருக்கிறாங்க இந்த ஊர்ல. அதுவும் பக்கத்து வீட்டு கதை, ஒரு பொண்ணு பையன் கதைன்னா உலகமே வந்து கேட்கும். இவ கேட்காட்டி எனக்கு என்ன வந்தது? நான் போய் வேற யாருக்கிட்ட சொல்லிக்கிறேன்.
இனி முழுச நனைஞ்ச பிறகு முக்காடு எதுக்கு?
மினி
ஐயோ, இப்ப எதுன்னு தெரியலையே. ஐயோ, இவனா? சரியான யமகாதக பையனாச்சே. எங்கேயாவது ஒரு சண்டை நடந்தா இதுதான் இருக்கும் முதல்ல. அந்த சண்டைக்கு காரணமாவும் இதான் இருக்கும். இது எதுக்கு இப்ப என்ன கூப்பிடுதுன்னு தெரியலையே. என்ன சரண்?
கையில என்ன பை வச்சிருக்குங்க ஆண்டி?
என்ன வாந்தா இதுக்கு என்ன? என் கையில இருக்க பையிலேயே எல்லாத்துக்கும் கண்ணு. அது அது வந்து மருந்து இருக்குப்பா பையில.
யாருக்கு ஆண்டி?
ஐயோ, சனிய சாவடிக்குதே. யாருக்கு அந்த இதுக்கு என்னவா வாண்டு? அது பெரிய ஆண்டிக்குப்பா, அவங்களுக்கு தான்.
அவங்க உடம்புக்கு என்ன?
நெஞ்சு வலி, அதுக்கு தான் மருந்து வாங்கிட்டு போறேன். சரியா?
சரிங்க ஆண்டி.
இப்போ இதை கேட்கத்தான் விளையாடுறத விட்டு ஓடி வந்தானா இவன்? அப்பாடா, ஒரு வழியா வீட்டுக்கிட்ட வந்தாச்சு. உன்னை சாப்பிட்றதுக்கான நேரம் வந்துடுச்சு.
மினி,
என்ன என்ன இப்போ உங்களுக்கு? இப்போ என்ன வந்து உங்களுக்கு? இப்போ என் கையில இருக்கிற பையில என்ன இருக்குன்னு தெரிஞ்சாகணும். நான் எங்க போயிட்டு வந்தேன்னு தெரிஞ்சாகணும். அதானே? முக்கு கடையில இருக்க முனியாண்டி கடையில போய் பரோட்டாவும் கோழிக்கறியும் வாங்கிட்டு வரேன். போதுமா?
ஏ மினி, இப்ப நான் என்ன கேட்டேன்னு இவ்ளோ கோவப்படுற நீ? பையில என்ன இருக்க போது? சாம்பிராணி போட்டுக்க கறி வாங்கிட்டு போவ, அப்படித்தானே? ஏன் இப்ப இவ்ளோ கோவப்படுற?
ஐயோ, ஏதோ கோவத்துல உண்மையை வேற சொல்லிட்டேன். நல்ல வேலை இந்த அக்கா நம்பல. ஆமாக்கா, சாம்பிராணி போட கறி தான் வாங்கிட்டு போறேன். வரேன்.
அதானே பார்த்தேன், நீயாவது கறி வாங்கி சாப்பிட்டாவது.
சரிக்கா, நான் வரேன்.
ஏ மினி,
இப்போ என்னக்கா?
கொஞ்சம் சக்கரை இருந்தா தாடி.
வந்து தொலைங்க, தரேன்.